வணக்கம் நண்பர்களே. மறைந்து கிடக்கும் வரலாற்று உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கடவுள் உண்மையா, நம்பிக்கையா, இல்லை உணர்வா? இந்த பிரபஞ்சத்தில் மனிதன் தோன்றிய நாளிலிருந்து ஒரு கேள்வி அவன் மனசுக்குள்ளே தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கு. கடவுள் இருக்காரா? இந்த கேள்வி கேட்ட மனிதன் தான் அதே நேரத்தில் கடவுள் இல்லாம இந்த உலகம் எப்படி இயங்குவது அப்படின்னு யோசிச்சிருக்கான். காற்று எங்கிருந்து வருது? சூரியன் தினமும் எப்படி உதிக்குது? மழை யாரோட கட்டுப்பாட்டில் பெய்யுது? ஒரு விதை எப்படி மரமா மாறுது? இந்த எல்லா கேள்விகளுக்கும் மனிதனுக்கு பதில் தெரியாத அந்த காலத்துல ஒரு உணர்வு உருவானது. அதுதான் கடவுள். கடவுள் என்றால் யார்? கடவுள் என்பவர் ஒரு உருவமா, ஒரு சக்தியா, இல்லை நம்ம பயத்தோட உருவாக்கமா? உண்மையிலேயே கடவுள் யாருன்னு கேட்டா ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு பதில் இருக்கு. யாருக்கோ அவர் அப்பா, யாருக்கோ அம்மா, யாருக்கோ நண்பன், யாருக்கோ நியாயம், மற்ற சிலருக்கு கடைசி நம்பிக்கை. மனிதன் கடவுளை ஏன் உருவாக்கினான்? மனிதன் தனியாக இருந்தப்ப அவனுக்கு பயம் வந்தது. இடி மின்னல் அடிச்சப்ப அவன் நடுங்கினான். புயல் அடிச்சப்ப அவன் அழுதான். மரணம் வந்தப்ப அவன் உடைந்தான். அந்த உடைந்த மனசுக்கு ஒரு ஆறுதல் தேவைப்பட்டது. அந்த ஆறுதல் தான் கடவுள். கடவுள் மதமா, இல்லை வாழ்க்கையா? கடவுள் மதத்துக்குள் அடங்கினாரா, இல்லை மதம்தான் கடவுளுக்குள் அடங்கியதா? இந்த உலகத்துல ஆயிரக்கணக்கான மதங்கள் இருக்கு. ஆனா வழி ஒன்றுதான், கண்ணீர் ஒன்றுதான், பயம் ஒன்றுதான், மரணம் ஒன்றுதான். அந்த ஒரே உணர்வை ஒவ்வொரு மதமும் வேறு வேறு பெயர்ல கூப்பிட்டது. கடவுள் இருக்காரா இல்லையா? அறிவியல் கேட்கும் ஆதாரம் எங்கே? நம்பிக்கை சொல்றது உணர்வுதான் ஆதாரம். ஒரு தாய் தன் குழந்தைக்காக உயிர் கொடுக்க தயாராகிறாள். அது கடவுளா, இல்லை அன்பா? ஒரு மனிதன் எல்லாம் இழந்தப்ப ஒரு நிமிஷம் மேலே பார்த்து கண்ணீர் வடிக்கிறான். அந்த நிமிஷத்துல அவன் யாரை தேடுகிறான்? கடவுளை. கடவுள் வெளியில இல்லை. கடவுள் கோயில்ல மட்டும் இல்லை, மசூதியில மட்டும் இல்லை, சர்ச்சில் மட்டும் இல்லை. கடவுள் மனிதனுக்குள்ள. அன்பு காட்டுற இடத்துல அவர் இருக்கார். நியாயம் செய்கிற இடத்துல அவர் இருக்கார். துன்பத்துல கைப்பிடிக்கிற இடத்துல அவர் இருக்கார்.
இந்த வீடியோ முழுக்க நாம் பார்க்க போகிறது கடவுள் உருவான வரலாறு, புராணங்களில் கடவுள், அறிவியலும் கடவுளும், உண்மையான கடவுள் யார், கடவுள் நம்பிக்கை மனிதனை உயர்த்துதா இல்லை மனிதனை கட்டுப்படுத்துதா, இவை எல்லாத்தையும் ஆழமாக, அமைதியாக, உண்மையாக நாம் பேச போகிறோம். பண்டைய காலங்களில் கடவுள் எப்படி உருவானார்? மனிதன் முதன் முதலாக இந்த பூமியில் வாழ ஆரம்பித்தப்ப அவனுக்கு வீடு இல்லை, உடுப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை. ஆனால் பயம் இருந்தது. இருள் வந்தா பயம், காட்டு மிருகம் வந்தா பயம், நோய் வந்தா பயம், மரணம் வந்தா பயம், மிகப்பெரிய பயம். இந்த பயத்தை எப்படி சமாளிக்கிறதுன்னு மனிதனுக்கு தெரியல. அப்பத்தான் அவன் மேலே பார்த்தான். இயற்கையே முதல் கடவுள். இடி மின்னல் அடிச்சுது, மனிதன் பயந்தான். அவன் நினைச்சான், இது சாதாரண விஷயம் இல்லை, இதுக்கு பின்னாடி ஒரு சக்தி இருக்கு. சூரியன் தினமும் உதிக்கிறார். அவன் நினைச்சான், இவன்தான் நம் வாழ்க்கைக்கும் காரணம். மழை பெய்யலைன்னா பசி, மழை பெய்தா வாழ்க்கை. அதனால தான் சூரியன், மழை, காற்று, நெருப்பு, பூமி இதெல்லாம் மனிதனோட முதல் கடவுள்கள். நெருப்பு தான் முதல் தெய்வம். மனிதன் நெருப்பை கண்டுபிடிச்சப்ப அவனுக்கு வெப்பம் கிடைச்சது, பாதுகாப்பு கிடைச்சது, உணவு சமைக்க முடிஞ்சது. அதனால நெருப்பு ஒரு சாதாரண பொருள் இல்லை, அது தெய்வம். இன்றைக்கும் இந்திய கலாச்சாரத்தில் நெருப்பு சாட்சியாக நிற்குது. திருமணத்தில், ஹோமத்தில், பூஜையில் எல்லாத்துலேயுமே நெருப்பு தான். உருவமில்லா கடவுளிலிருந்து உருவம் கொண்ட கடவுள் வரை. ஆரம்பத்தில் கடவுள் உருவம் இல்லை, காற்று, வெளிச்சம், சக்தி. ஆனால் மனித மனசுக்கு உருவம் தேவைப்பட்டது. பார்க்க முடியணும், பேச முடியணும், பிடிக்க முடியணும். அப்போ தான் கல்லில், மரத்தில், மலையில் கடவுள் உருவாக்கப்பட்டார். இந்திய புராணங்களில் கடவுள். இந்திய புராணங்கள் சொல்கிறது கடவுள் ஒருத்தர் தான், ஆனால் அவர் பல ரூபங்களில் தோன்றுவார். பிரம்மா படைப்பு, விஷ்ணு காப்பாற்றல், சிவன் அழிவு. அழிவு கெட்டதில்லை, அழிவு இல்லாமல் புதியது உருவாகாது. அதனால தான் சிவன் அழிவோட கடவுள் இல்லை, மாற்றத்தோட கடவுள். கடவுள் மனிதனைப் போல. இந்திய புராணங்களில் கடவுள் சிரிக்கிறார்கள், கோபப்படுகிறார்கள், அழுகிறார்கள், அன்பு காட்டுகிறார்கள். ஏன்? மனிதன் கடவுளை பயப்படணும்னு இல்லை, புரிஞ்சுக்கணும். அதனால தான் கடவுள் மனிதனோட குணங்களோட விளக்கப்படுகிறார். பெண் தெய்வம் சக்தி. இந்திய கலாச்சாரம் பெண்ணை பலவீனம்னு சொல்லும், சக்தின்னு சொன்னது. தாய், அன்பு, காப்பாற்றல், அழிவு. அதனால தான் அம்மன், துர்கா, காளி, லக்ஷ்மி, சரஸ்வதி இவையெல்லாம் ஒரே சக்தியின் வெவ்வேறு ரூபங்கள். இந்த இடத்துல இருந்து கடவுளுக்கும் அறிவியலுக்கும் உள்ள மோதல். அறிவியல் கடவுளை மறக்குதா இல்லை வேறு விதமாக புரிய வைக்குதா பார்க்க போகிறோம்.
மனிதன் கேள்வி கேட்க ஆரம்பிச்ச நாளிலிருந்து ஒரு புதிய பயணம் தொடங்கியது. அதுதான் அறிவியல். மழை ஏன் பெய்யுது? இடி மின்னல் ஏன் அடிக்குது? நோய் ஏன் வருது? பூமி ஏன் சுழலுது? இந்த கேள்விகளுக்கான பதில் தேடுற மனசுதான் அறிவியல். ஆனா இதே கேள்விகளுக்கு ஒரு காலத்துல ஒரே பதில் தான் இருந்தது. அதுதான் கடவுள். மோதலா இல்லை புரிதலா? அறிவியல் சொல்றது எல்லாத்துக்கும் காரணம் இருக்கு. நம்பிக்கை சொல்றது எல்லாத்துக்கும் மேல ஒரு சக்தி இருக்கு. இரண்டுமே முற்றிலும் தவறா இல்லையா? இரண்டும் ஒரே உண்மையை வேறு வழியில தேடுது. அறிவியல் கடவுளை மறுக்கிறதா? பல பேர் நினைக்கிறாங்க அறிவியல் வந்துடுச்சு, அப்போ கடவுள் தேவையில்லை. ஆனா உண்மை என்னன்னா அறிவியல் எப்படி நடக்குதுன்னு சொல்றது, கடவுள் ஏன் நடக்குதுன்னு மனிதனுக்கு உணர வைக்கிறார். ஒரு குழந்தை பிறக்குது, அறிவியல் சொல்றது உடல் செயல்முறை. அம்மா சொல்றா என் கடவுள் கொடுத்த வரம். இரண்டுமே தவறல்ல. பிரபஞ்சம் தற்செயலா திட்டமா? இந்த பிரபஞ்சம் ஒரு வெடிப்புல வந்ததா அல்லது ஒரு திட்டத்தால வந்ததா? பிக் பேங் தியரி அறிவியல் சொல்றது. ஆனா அந்த வெடிப்புக்கு ஏன் அந்த துல்லியமான அளவுகள் ஏன்? அந்த ஏனுக்கு அறிவியல் இன்னும் பதில் சொல்லல. அந்த இடத்துல தான் மனிதன் கடவுளை நினைக்கிறான். மூளை, மனசு, நம்பிக்கை. மனித மூளை அதிசயமானது. நம்பிக்கை இருந்தா வலி குறையும். நம்பிக்கை இருந்தா மனசு தைரியமா மாறும். அதனால தான் மருத்துவமனைகளில் கூட மக்கள் கடவுளை நினைக்கிறாங்க. நம்பிக்கை மனிதனை காப்பாத்துது. அறிவியலாளர்களும் கடவுள். பல பெரிய அறிவியலாளர்கள் கடவுளை மறக்கல. அவர்கள் சொன்னது இந்த பிரபஞ்சம் ஒரு ஒழுங்கோட இருக்கு. அந்த ஒழுங்கை பார்த்தப்ப அவர்களுக்கே ஆச்சரியம். அறிவியல் அகந்தை இல்லாத பொழுது அது நம்பிக்கையை தொடும். கடவுள் ஒரு பதிலா இல்லை கேள்வியா? கடவுள் எல்லாத்துக்கும் பதிலா இல்லை மனிதன் தன்னையே தேட வைக்கிற ஒரு கேள்வி. நீ யார்? உன் வாழ்க்கை என்ன? உன் கடமை என்ன? இந்த கேள்விகளை மனிதன் கேட்கிறப்ப அவன் கடவுளை நினைக்கிறான். நம்பிக்கை மனிதனுக்கு சக்தியா இல்லை சங்கிலியா? ஒரு மனிதன் முழுசா உடைஞ்சிட்டா அவன் கையில் ஒன்றும் இல்லாதப்ப அவன் பிடிக்கிற ஒரே விஷயம் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை பல பேருக்கு கடவுள். நம்பிக்கை மனிதனை காப்பாற்றும் தருணங்கள். மருத்துவர் வாய்ப்பு ரொம்ப குறைவுன்னு சொன்னாலும் ஒரு அம்மா கோயிலில் விளக்கேத்துவா. அவளுக்கு அறிவியல் புரியாததில்லை. ஆனா அன்பும் நம்பிக்கையும் அவளுக்கு உயிர். அந்த நம்பிக்கை அவளுக்கு வாழ வைக்கும் சக்தி. அதே நம்பிக்கை சங்கிலியாக மாறும் பொழுது, ஆனா நம்பிக்கை அளவுக்கு மீறினா அது சங்கிலியாகிடும். கடவுள் பார்த்துப்பார்னு சொல்லி உழைப்பை விட்டுட்டா வாழ்க்கை நிற்காது. எல்லாம் கடவுள் சித்தம்னு சொல்லி தவறுகளை நியாயப்படுத்தினா மாற்றம் வராது. கடவுள் மனிதனை கட்டுப்படுத்த உருவாக்கப்பட்டவர் அல்ல, மனிதனை உயர்த்த உருவான உணர்வு. கடவுள் வியாபாரமான இடங்கள். சில இடங்களில் கடவுள் அன்பா இல்லை, பயமா விற்கப்படுகிறார். இப்படி செய்யலைன்னா தண்டனை வரும், இது கொடுக்கலன்னா நல்லது நடக்காது. இந்த பயம்தான் பல பேரை கடவுளை விட மனிதர்களுக்கே அடிமையாக்குது. உண்மையான கடவுள் பயம் கொடுக்க மாட்டார், தைரியம்தான் தருவார். கடவுள் நம்ம பிரதிபலிப்பு. நம்ம மனசு நல்லா இருந்தா நம்ம கடவுளும் நல்லவர். நம்ம மனசு கொடூரமா இருந்தா நம்ம கடவுளும் தண்டிக்கிறவரா மாறுகிறார். கடவுள் நம் மனசின் பிரதிபலிப்பு. நம்பிக்கை பிளஸ் செயல் is equal to வாழ்க்கை. நம்பிக்கை மட்டும் போதாது, உழைப்பு மட்டும் போதாது. இரண்டும் சேர்ந்தாதான் வாழ்க்கை மாறும். கடவுளை நம்புகிறவன் கைகளை கட்டிக்க மாட்டான், கைமடக்கி உழைப்பான். கடவுள் எங்கே இருக்கிறார்? கோயில்ல, மசூதியில, சர்ச்சில் இல்லை. பசியோடு இருப்பவனுக்கு சாப்பாடு கொடுக்கிற கையில, அழுகிறவனோட கண்ணீரை துடைக்கிற மனசுல, தவறான பாதையில் இருப்பவனை திருப்புற வார்த்தையில், அங்கதான் கடவுள் இருக்கார். உண்மையான கடவுள் சக்தியா இல்லை மனிதனே? மனிதன் எப்பொழுதும் கேள்வி கேட்கிறான். கடவுள் யார்? நான் அவரை பார்க்க முடியுமா? அவர் உண்மையா? இந்த கேள்விதான் மனிதனை உயர்த்தும் விசை. கடவுள் சக்தியா? பலர் சொல்லுகிறார்கள் கடவுள் சக்தி, இயற்கை விதி, பிரபஞ்சம் இயக்குபவர். ஆனா உண்மை என்னன்னா சக்தி தானே கடவுள் அல்ல. அவர் மனிதனை உயர்த்துகிற உணர்வு தான் கடவுள். அவன் நம்பிக்கை, கருணை இவை தான் உண்மையான சக்தி. மனிதன் தானே கடவுள். மனிதன் தன் மனசை தூய்மைப்படுத்தினா, மனிதன் பிறரை நேசித்தா, மனிதன் உலகில் நீதியை நிலைநாட்டினா அவன் வாழ்க்கையிலே கடவுள் உருவமாக இருக்கிறான். மறுபடியும் சொல்லணும்னா மனிதன் தனது செயல் வழியே கடவுளாகிறார். கடவுள் பரிமாண உணர்வா? கடவுள் ஒரு இடத்தில் மட்டும் இல்லை, ஒரு நூலில் மட்டும் இல்லை. அவர் இருக்கிறாரோ மனிதனின் மனதில், மனிதனின் செயலில், மனிதனின் அன்பில். அங்குதான் உண்மையான கடவுள். கடவுள் பிளஸ் மனிதன் சமநிலை. மனிதன் பயந்தாலும் துக்கப்பட்டாலும் அவன் நம்பிக்கை பிளஸ் செயல், அவன் அன்பு பிளஸ் பரிவு, இவை சேரும் பொழுது கடவுள் உணரப்படும். உலகம் மாறும். கடவுள் யாருன்னு கேட்காத. நீ கேட்கணும்னா நான் யாருன்னு கேளு, நான் என்ன செய்கிறவன்னு கேளு. அதுதான் உண்மையான தேடல். அதுதான் கடவுள் காணப்படும். நன்றிகள் பல.